Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, ரொம்ப நாளுக்கு அப்புறம் லாங் வீடியோ ஷேர் பண்ணுறேன். இதுவும் வந்து ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு நாளாக குட்டி குட்டியாக லாங் வீடியோ எடுத்து அதை ஒரு கோர்வையாக சேர்த்து லாங் வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். ரேண்டமாக எடுத்த விலாகு. ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் மனசே திருப்தியாக இருந்தது. இந்த புடவை பார்த்திங்கன்னா உமா உமாராணி சாரீஸ் அப்படின்ற யூடியூப் சேனல் பார்த்து வாங்கினேன். இது வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாது. ப்ளவுஸ் வந்து நானே ஸ்டிச் பண்ணேன். ஷார்ட்ஸ் வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன், விருப்பப்பட்டால் பாருங்கள். போட் நெக் வச்சு அளவு எடுத்து நானே ஸ்டிச் பண்ணேன். சூப்பராக ஸ்டிச் பண்ணிட்டேன். ஆனால் பேக்கில் வச்ச பேக் நெக்கு வச்சது தான் எனக்கு பிடிக்கல. அதனால் ஊருக்கு கொண்டுட்டு போகலை, இங்கேயே வந்து வியர் பண்ணிக்கிட்டேன். இது வந்து அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம். வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு கோயிலில் போய் கையெடுத்து கும்பிட்டு பார்க்கு வந்து அமைதியாக உட்காந்துக்கிட்டேன். நடக்கக்கூடலை. என்ன நடக்குமோ அது நல்லதாகவே நடக்கட்டும் அப்படின்ட்டு ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டாச்சு. எது நடந்தாலும் நமக்கு ஆண்டவன் தான் பொறுப்பு அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு ஒரு தெளிவு வந்துருச்சு. ஒரு குழப்பம் வந்ததுனால ஒரு தெளிவு வந்துருச்சு. எல்லாத்துக்கும் ஆண்டவன் தான் பொறுப்பு அப்படின்ட்டு நிம்மதி பெருமூச்சு விட்டாச்சு. ஆனாலும் இடையில இடையில திக்கு திக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சாமி சாமின்னு இப்போ இடையில இடையில சாமி கும்பிட்றது தான் அதிகமாக தெரியுது. எத்தனை பேர் எவ்வளோ பேர் நமக்கு பக்கபலமாக இருந்தாலும் கடைசியாக சாமிக்கிட்ட தான் நம்ம போய் நிற்போம். அது மாதிரி தான் இருக்குது. சாமி கும்பிட்டு அன்றைக்கி வந்து பிரதோஷத்தை முடித்தாச்சு. இது வந்து வைகாசி விசாகத்தன்னைக்கு எடுத்த வீடியோ. என்னன்னு தெரியல, எனக்கு டக்குன்னு வெற்றிலை தீபம் போடணும்னு தோணுச்சு. போய் முதல் நாளே கடையில் வெத்தலையும் அகலும் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்து இந்த அகலை வந்து தண்ணிக்குள்ளே போட்டுட்டு ஈரம் பண்ணி வச்சுட்டு மறுநாள் வைகாசி விசாகத்தன்னைக்கு காலையிலே எழுந்திரிச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டேன். இந்த நெய்வேத்தியம் படைக்கிறது, அபிஷேகம் பண்ணுற வேலையெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி பழக்கம் இல்லை, இதுவே பழக்கம் இல்லை. ஆனால் இது தோணுச்சு, இந்த மாதிரிலாம் செஞ்சது கிடையாது. அதனால் சரி இது நம்ம வந்து வெற்றிலை தீபம் போடலாம் அப்படின்ட்டு டக்குன்னு நினச்சேன். பிளானே பண்ணலை. டக்குன்னு விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. திங்கட்கிழமை அன்னைக்கு தான் வைகாசி விசாகம். அன்னைக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டேன். என்னன்னைக்கு முடியுதோ அன்னன்னைக்கு வெற்றிலை தீபம் போட்டு சாமி கும்பிடணும். முருகா எனக்கு என்ன வேணும் அப்படின்றது என் மனசுக்குள்ளே இருக்கிறது உனக்கு தெரியும், நீ தான் பாதுகாப்பு எங்களுக்கு அப்படின்ட்டு கையெடுத்து கும்பிட்டாச்சு.
அப்புறம் பார்த்திங்கன்னா இடையில இடையில விலாக் பற்றியும் பேசுவேன், அதுக்கப்புறம் சாமியை பற்றியும் பேசுகிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா லைனிங் துணி வந்து ஊருக்கு போகும்போதே கட் பண்ணி வச்சுட்டு போயிட்டேன். வந்தோடனே மெயின் பீஸ் போட்டு கட் பண்ணவும் சீக்கிரம் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். என்ன பேசுகிறதுன்னு தெரியல. அன்ன அன்னன்னைக்கு எடுத்த வீடியோவை அன்னன்னைக்கே வாய்ஸ் கொடுத்தா பேசிடலாம். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு. அதனால் எனக்கும் என்ன பேசுகிறது அப்படின்றது தெரியல. நேரத்தை வீண் பண்ணாமல் ஒரு வேலையை கற்றுக்கிட்டோம்னா அதை வந்து விடாமல் ஃபாலோ பண்ணால் தான் நமக்கு வந்து அதில் சக்ஸஸ் பார்க்க முடியும். நானும் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி பழகி ரொம்ப நாள் ஆகுது. இப்போ இப்போ தான் எனக்கு நானே ஸ்டிச் பண்ணிக்கிறேன். வெளியில் கொடுக்க வேண்டிய வேலையே இல்லை. நம்ம காசு சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, ஸ்டிச் பண்ணி காசு மிச்சப்படுத்துகிறோம், அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பார்ட்டு தைக்க வேண்டியது. இல்லை ஒரு நாளைக்கு மொத்தமாக சேர்த்து ரெண்டு பார்ட் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிடுவேன். தையல் மிஷினில் உட்கார முடியறதில்ல. அதனால தான் இந்த மாதிரி ஜவ்வாக இழுத்து தைக்கிறேன். இது ஒரு நாள் எடுத்த விலாகு. ஆனால் என்றைக்கு அப்படின்றது தான் தெரியல. காலையிலேயே எடுத்த விலாகு. பசங்களுக்கு காலையில் டிஃபன் பாக்ஸுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுட்டு ஸ்நாக்ஸுக்கு பால்வாடி கொழுக்கட்டை மாவு கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்துட்டு மதியம் லஞ்சுக்கு பாவக்காய் குழம்பு வச்சிட்ருக்கேன். இதெல்லாம் ஷார்ட்ஸ் வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். கிச்சன் இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த செல்ஃபும் கீழே இருக்கிற செல்ஃபும் க்ளீன் பண்ணணும், அதை தான் காமிச்சிருந்தேன். ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் இப்படியே இருந்தது, மண்ணும் தூசியுமாக இருந்தது. அதெல்லாம் தொடச்சி விடணும் அப்படின்னு காமிச்சிருக்கேன். துணியை துவைச்சி வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து எவ்வளோ வேலை. மாப் போட்டு முடிக்கிறதுக்கே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுது. இதில் என்னால் சுத்தமாக மாப்பு இப்போல்லாம் வீடு க்ளீன் பண்ண முடியறதில்ல. என் பொண்ணு இருக்கிற அன்னைக்கு மாப் போட்டு விட சொன்னால் அவள் அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி மாப் போட்டு கொடுப்பா. போதும் அந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு அவளவே மாப் போட வச்சிட்றது. இது பார்த்திங்கன்னா தங்கச்சி கல்யாண நாள் அன்னைக்கு எடுத்த விலாகு. தங்கச்சி கல்யாணம் ஜூன் பன்னெண்டாந்தேதி. நான் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு தங்கச்சி வீட்டுக்கு எட்டி பார்த்தா கல்யாண நாள் அன்னைக்கு ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சுருப்பா அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் வந்தேன். விளக்கு தேய்ச்சிட்டு இருந்தா. ரசம் பழைய ரசம், அவரைக்காய் பொரியல்னு நினைக்கிறேன். அதை வச்சுட்டு இவ்வளோதாக்கா ஸ்பெஷலு, நான் தான் காலையிலே குலோப் ஜாமுன் கொடுத்துட்டேன்ல அப்படின்னு சொன்னால், ஈவினிங் பசங்களை கூப்பிட்றதுக்காக ஸ்கூலுக்கு போகணும். அதுக்கு முன்னாடி பாயாசம் ரெடி பண்ணி வச்சுருந்தா வாடி போய் பாயாசம் குடிக்கலாம் அப்படின்னு. ஸ்கூலில் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் குடிச்சிக்கலாம் அப்படின்னா.
இந்த பாயாசமும் இத்தனை வருஷம் தாண்டியும் இன்றைக்கும் என்கிட்ட கேட்டுட்டு போய் தான் பாயாசம் ரெடி பண்ணான். இது என்னடி கொல கொலன்னு வச்சுருக்க, கெட்டியாக சாப்பாடு மாதிரி ஆக போகுது பாரு அப்படின்னு பேசிகிட்டு இருந்தேன். டேஸ்ட் பார்க்க சொன்னால் இனிப்பு போதுமான்னு பாருக்கா அப்படின்னு. இனிப்புனாலாம் நல்லா சாப்பிடுவேன், அதனால் உங்களுக்கெல்லாம் இனிப்பு பத்தாதுக்கா அப்படின்னா. பரவாயில்ல போதும் போதும் வா போகலாம் அப்படின்ட்டு அப்புறம் கூட்டிகிட்டு போயிட்டேன். நம்ம வந்து இருக்கிற மாதிரியே இருந்தால் கூட போதும், எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், கை கால் சுகத்தோட. புதுசு புதுசாக என்னென்னமோ வருது, அதை நினச்சாதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. மற்றபடி இந்த வாழ்க்கை இப்படியே இருந்தாலே போதும் சாமி அப்படின்னு மனசு தோண ஆரம்பிச்சிருச்சு. பால் பாயாசம் வச்சுக்கலாமா, தேங்காய் துருவி போடலாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் டிஸ்கஸ்ஸு. இதில் பாலே ஊற்றிக்கலாம் அன்னைக்கு, வேறு எல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லவும் கடைசியாக ஃபைனலாக பால் ஊற்றியாச்சு. சாப்பிட்டு பாரு செம்ம டேஸ்ட்டாக இருக்கணும் ஆஹாஹா அப்படின்னுட்டே இருந்தேன் நான். இந்த பொண்ணு வேற நடந்துக்கிட்டே தான் இருந்தது. இந்த புடவையை கட்டிட்டு பாவம் அவனால் ஒலாத்தவே முடியல, நடக்க முடியல, உட்கார முடியல, வண்டியில் உட்கார முடியலன்ட்டு கிடந்தா. கொஞ்சம் வெயிட்டு குறைச்சா ஆகும் அப்படின்னு சொன்னேன் நானும். நாங்களும் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஊருக்கு போயிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் டயட்டு அப்படின்னு சொல்கிறோம். வாய் தான் பேசுது, ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. கல்யாண நாள் அன்னைக்கு அந்த விலாக் முடிஞ்சுது. வெயிட் லாஸும் பண்ணணும், டயட்டும் ஸ்டார்ட் பண்ணணும். ஆனாலும் அதுக்கிடையில் இத்தனை வேலையும் ஓடிட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா சொன்னேன்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பார்ட் தைச்சிட்ருக்கேன் அப்படின்னு. ஃப்ரண்ட் பார்ட் தைக்கிறேன். கட் பண்ணும்போதே பேக்கு நெக்குக்கு என்ன டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றத முடிவு பண்ணிக்கணும். அந்த மாதிரி முடிவு பண்ணாமல் சரி நம்ம லேஸ் வச்சுக்கலாம், அதை வச்சுக்கலாம், இதை வச்சுக்கலாம், அப்படியா இப்படியானே யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். கடைசியாக ப்ளவுஸே ஸ்டிச் பண்ணி போட்டு கூட பார்த்துட்டேன், நல்லா ஃபிட்டாக தைச்சிட்டேன். ஆனால் லேஸு வைக்கிறதா இல்லை இந்த மீதி கரையில் டிசைன் வைக்கிறதா அப்படின்றதே மண்டையே கோளாறு பிடிச்சி போச்சு, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. எதுவாக இருந்தாலும் மு முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுக்கிறது தான் ரொம்ப நல்லது. இது பார்த்திங்கன்னா ஓரம் புடவை ஓரம் அடிக்கிற ஒரு கருவி மிஷினு, அது வாங்கி கொண்டு வந்து தங்கச்சி வீட்டுக்காரர் கொடுத்துருந்தாரு. அதுவும் அந்த அரிசி அளக்கிற அலாக்கும். அது என்றைக்கு வந் வந்து மிஷினில் ஃபிட் பண்ணி ஓரம் அடிக்க போகிறோமோ தெரியல. அப்படி ஓரம் அடிக்கும்போது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இதுவும் ஒரு வெள்ளிக்கிழமை விலாக் தான். உருளிலெல்லாம் பூ போட்டு வச்சேன். உருளி பூ போடும்போது குங்குமம் வச்சேன். இது என்னக்கா புதுசாக இருக்குது அப்படின்னு கேட்டேன். இது மாதிரி தான் நம்ம ஊரில் பந்து பூவிலெல்லாம் குங்குமம் வைப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
அதுக்கு என்னமோ எனக்கெல்லாம் ஒன்றும் ஞாபகம் இல்லை, உனக்கு என்ன தான் ஞாபகம் இருக்குமோ எல்லாத்தையும் சொல்லிகிட்டே அலையிற அப்படின்னு சொல்லி சொன்னால், உனக்கு எது தான் ஞாபகம் இருக்குது, எல்லாத்தையும் மறந்து போட்டு தான் அலையிற அப்படின்னு பேசுகிறேன். டம்ளரில் அளக்கக்கூடாதான் அப்படின்னு சொல்லி இதை வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாங்க. இதில் அளந்துக்க வேண்டியதான். என்ன டம்ளரில் ஊற்றுறது தண்ணி பிடிச்சி ஊற்றிடலாம், ஆனால் அலாக்கில் வந்து தண்ணி ஓயாமல் பிடிக்க முடியாது. அரிசியை அளந்து பார்த்துட்டு டம்ளர்லேயே கணக்கு வச்சுக்க வேண்டியதான். இந்த மண் விளக்கு பார்த்திங்கன்னா நிலவாசல் முன்னாடி வைக்கிறது, கொஞ்சம் எண்ணெய் கீழே சிந்துது, அதனால் வாழை இலை வச்சுருந்தேன். இது பார்த்திங்கன்னா மேல்மருவத்தூர் ஜூன் பதினாலாம் தேதி எங்கள் வீட்டிலேருந்து தாம்பரத்துக்கு வண்டியில் போய், தாம்பரத்துலேருந்து கிளாம்பாக்கத்துக்கு பஸ்ஸில் போய், கிளாம்பாக்கத்துலேருந்து மேல்மருவத்தூர் பஸ்ஸில் போனோம். இதில் என்ன பெரிய ஜோக்குனா, தாம்பரத்தில் ஏறின பஸ்ஸு நேராக வண்டலூரோட கிளாம்பாக்கம் போயிருந்தோம்னா கூட பரவாயில்ல, திரும்ப இந்த சைடே, அதாவது கிருஷ்ணா நகர் இந்த சைடே வந்தது. அதில் ஏறி அரை மணி நேரமாக வந்தோம் கிளாம்பாக்கம். என்னடா இது பெரிய கடுப்பாயிடுச்சு. பசங்களை ஏம்மா இவ்வளோ நேரம், ஏம்மா இவ்வளோ நேரம்னு எவ்வளோ நேரமாக போகணும் அப்படின்னே கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. வந்துட்டோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தோம். இது பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு பாலாறுன்னு நினைக்கிறேன். தண்ணியே இல்லை பாருங்கள். வெள்ளம் வந்தன்னைக்கெல்லாம் இந்த வழியில் பஸ்ஸெல்லாம் போக முடியாதுன்னு அப்படியே அப்படியே லாக் பண்ணிட்டாங்க ஏரியாவே. தண்ணி இல்லாதப்ப என்ன வறண்டு கிடக்குது பாருங்கள். ஒரு வழியாக எல்லாம் பஸ்ஸில் ஏறி தூங்கி வாமிட் பண்ணி முடித்து கீழே இறங்கி வந்துட்டோம். நாங்கள் மூணு பேரும் வாமிட்டே பண்ணலை. என் தங்கச்சியும் என் தங்கச்சி பொண்ணும் தான் ஒரே வாமிட்டு. மற்றபடி நான் தூங்கவும் இல்லை, எங்கள் பொண்ணும் பையனும் தூங்கிட்டாங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது தாம்பரத்துலேருந்து இங்கே வர்றதுக்கு. நல்லா நிம்மதியாக சாமியை பார்த்து கும்பிட்டு பிரசாதமெல்லாம் வாங்கிட்டு
அதையும் வாங்கி சாப்பிட்டு திரும்ப ரிட்டன் வீட்டுக்கு பஸ்ஸில் வந்துட்டோம். தங்கச்சி பொண்ணு பர்த்டே அன்னைக்கு எதையோ பேச ஆரம்பித்து எதையோ பேசி முடிச்சிட்டேன்.
அன்னதானம் கொடுத்தாங்க.
ஒரு வழியாக விளாக் ஷேர் பண்ணி முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எது நடந்தாலும் ஆண்டவன் தான் பொறுப்பு.